தமிழில் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர்தேவோ மகேஸ்வரः குருः சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஓம் பிரபன்ன பாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து Sai TV நேயர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிட்ட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை துவங்குகின்றோம். srimad bhagavad gita 4ஆம் அத்தியாயம் 25வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச தெய்வமேவாபரே யஜ்ஞம் யோகினః பர்யுபாசதே பிரம்மாக்னாவபரே யஜ்ஞம் யஜ்ஞேனைவோபஜுஹ்வதி. பகவான் krishna இந்த ஸ்லோகத்திலிருந்து 12 விதமான யஜ்ஞங்களை நமக்கு அறிமுகப்படுத்துகின்றார். யஜ்ஞம் அப்படின்னு சொன்னாலே ஹோமகுண்டம், அக்னி சம்பந்தப்பட்டது அப்படிங்கிற அர்த்தம்தான் நமக்கு இது நாள் வரைக்கும் தெரியும். ஆனால் யஜ்ஞம் என்கின்ற பெயரில் எந்த எந்த மாதிரியான யஜ்ஞங்கள் சாஸ்திரத்தில் சம்மதம் பெற்று ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறத இங்க சொல்றார். அப்ப இந்த 12 யஜ்ஞங்களுமே அக்னியுடைய தொடர்பு கொண்டவைகளான்னு கேட்டா இல்லை.
முதல் யக்ஞம் என்ன? தெய்வ யக்ஞம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த 25வது ஸ்லோகத்தில் அவர் இரண்டு விதமான யக்ஞங்களை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். அதில் ஒரு யக்ஞம் என்பது பிரம்ம ஞான வேள்வி என்கின்ற பிரம்மாக்னியில் செய்யப்படுகின்ற வேள்வி என்று கூறப்படுகிற ஞான யக்ஞம். அந்த ஞானம் யக்ஞம் தான் போன ஸ்லோகத்திலேயே சொல்லி முடிச்சுட்டார் அவர். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், போன ஸ்லோகம் அதாவது கடந்த அந்த தலைப்பிற்கு இறுதி ஸ்லோகமாகவும் இந்த தலைப்பிற்கு முதல் ஸ்லோகமாகவும் அமைந்தது அப்படின்னு பார்த்தோம். இந்த ஸ்லோகத்துல, அதாவது 25வது ஸ்லோகத்துல அவர் என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டா, தெய்வ யக்ஞம் என்பது முதல் வகைப்பட்ட யக்ஞம் அப்படின்னு சொன்னார். தெய்வ யக்ஞம் அப்படின்னா என்ன? வேதத்தினுடைய முதல் பாகத்தில், அதாவது கர்ம காண்டத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை கர்மங்களும் இந்த தெய்வ யக்ஞத்தில் அடங்கும். சொல்லப்போனா சூரியனை குறித்து செய்ய வேண்டியது, வருண பகவானை குறித்து செய்ய வேண்டியது, பிறகு அக்னி இத்தியாதி மற்ற கடவுள்களை குறித்து செய்ய வேண்டியது, பிறகு காணாபத்தியம், கௌமாரியம், சாக்தம், பிறகு சைவம், வைஷ்ணவம், சௌரம் அப்படின்னு சொல்லி இந்த ஷண் மதங்களுக்கும் ஒவ்வொரு தேவதைகள் இருக்கின்றன. அந்த தேவதைகளை குறித்து செய்யப்படுகின்ற அத்துணை யாக யஜ்ஞங்களும் இந்த தெய்வ யஜ்ஞம் என்று கூறப்படுகின்றன. இதை யார் செய்கின்றார்கள் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த யஜ்ஞங்களை யார் நிஷ்காமமாக செய்கின்றார்களோ அது ஆன்மீகத்திற்கு உண்டான சாதனமாக மாறுகின்றது. இப்போ ஆன்மீகம் என்றால் என்ன அப்படின்னு நம்ம இந்த பகவத்கீதை படிக்கும் பொழுதுதான் நமக்கு புரியறது. ஆன்மீகம் அப்படிங்கிறது என்ன? நம்ம முதல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம் தெரியுமா? இதுக்கு அதாவது பகவத்கீதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆன்மீகம்னா என்ன? கோயிலுக்கு போறது ஆன்மீகம், விபூதி வைத்துக் கொள்வது ஆன்மீகம், திருமண் இட்டுக் கொள்வது ஆன்மீகம், குங்குமம் வைத்துக் கொள்வது, பிறகு என்ன ருத்ராட்ச மாலை அணிவது, அப்புறம் காவி உடை தரிப்பது, பழனி மலைக்கு மாலை போட்டு சென்று வருவது, காவடி எடுப்பது, பூக்குழி மிதிப்பது, பிறகு தீச்சட்டி எடுப்பது, அலகு குத்துவது, விரதம் இருப்பது, இது அத்தனையுமே ஆன்மீகம் அப்படிங்கிற பேர்ல நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனா ஆன்மீகத்தினுடைய லட்சியம்தான் அதில் முக்கியம் அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியல. நம்ம ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு கோயில் இருக்கும், அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அப்புறம் மாதத்திற்கு ஒரு முறை, வருடத்திற்கு 2-3 முறை பெரிய கோயில்களுக்கு போயிட்டு வருவோம். அப்ப நம்ம ஆன்மீகமா இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி நாம் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் அது முழுமையான ஆன்மீகம் அல்ல. ஆன்மீகம் என்பது அது ஆன்மீகம் என்கின்ற வார்த்தையே ஒரு அழகான வார்த்தை. ஆத்மீகம் அப்படிங்கிறது ஆன்மீகம் அப்படின்னு புரிந்து கொள்ளப்படுகிறது.
தமிழ்ல ஆன்மான்னு சொல்லுவோம், அதை சான்ஸ்கிரிட்ல வந்து ஆத்மா அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது தனி மனிதனுடைய சுய முன்னேற்றம். சுய முன்னேற்றம்னாக்கா கார், பங்களா, வசதி வாய்ப்பு, செல்வாக்கு, புகழ், பதவி அப்படியெல்லாம் கிடையாது. உள்ளுக்குள் நிறைவு, அந்த உள்ளுக்குள் ஏற்படுகின்ற வளர்ச்சி தான் ஆன்மீகம். அப்படி சொல்ல போனா நம்ம இப்போ ஆன்மீகங்கிற பேர்ல பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டா, அது நமக்கு வந்து பழக்கமா சொல்லி கொடுத்துட்டாங்கன்னு அதை நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது அப்போ ஆன்மீகம் இல்லையான்னு கேட்கப்படாது. அவைகளும் ஆன்மீகம்தான், ஆனால் அவைகள் ஆன்மீகத்தினுடைய சின்னங்கள். ஆன்மீகத்தை புரிந்து கொண்டவர்கள் அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ளுகின்ற சின்னங்கள், செயல்கள், கர்மங்கள் அவைகள். அப்ப ஆன்மீகம்னா என்ன சார் அப்படின்னா, ஆன்மீகம் என்பது மோட்சத்தையும் தர்மத்தையும் குறிக்கோளாக கொண்டவர்களுடைய மனதில் ஏற்படுகின்ற வளர்ச்சி. அந்த வளர்ச்சிக்கு உதவுகின்ற ஞானம் மற்றும் கர்மங்கள் அவைகள் தான் ஆன்மீகம். இப்ப கோயிலை கட்டுறது ஆன்மீகம் இல்லையான்னு கேட்டா, கோயில் கட்டவருடைய நோக்கத்தை பொறுத்து அது ஆன்மீகமாக மாறுகிறது. கோயில் கட்டுறவர் வந்து ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கணுமேன்னு சொல்லி அந்த கோயிலை கட்டினார்னா அதுக்கு பேர் ஆன்மீகம் இல்லை. அது புற தோற்றத்தில் கோயில் கட்டுபவர் ஒரு ஆன்மீகவாதியாக தோன்றினாலும் அவர் ஆன்மீகவாதி அல்ல. ஒருவர் ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிடுறார், தன்னுடைய குழந்தைக்கு வந்து உடல்நலம் சரியில்லை, அந்த உடல்நலம் வந்து சரியாகட்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு கோயிலில் போய் ஒரு அம்பாள் கிட்டேயோ சுவாமி கிட்டேயோ நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வரோம். அதை வந்து நேர்ந்து கொண்டு வருதுன்னு சொல்லுவோம் இல்லையா, வேண்டி கொண்டு வருதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பண்ணினா அது பிரார்த்தனை, அது வந்து ஆன்மீகமா அப்படின்னாக்கா அதுவும் ஆன்மீகத்திற்குள் அடக்கம். ஆனால் அது ஆரம்ப நிலை ஆன்மீகம்னு சொல்லப்படுகிறது. அதாவது இறைவனிடத்தில் வரம் வேண்டி செய்வது. அதே போல இந்த யக்ஞ யாக ஹோமங்கள் இருக்கு இல்லையா, அதாவது வந்து வேதத்தில் சொல்லப்பட்டவைகளை தன்னுடைய காமியத்திற்காக காமிய கர்மாவாக செய்யறது. எப்படி வந்து தசரத சக்கரவர்த்தி வந்து தனக்கு பிள்ளை பேர் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து புத்திர காமேஷ்டி யாகம் செய்வித்தார் இல்லையா, அது வந்து காமிய பிரார்த்தனை. அப்படி தன்னுடைய சொந்த விருப்பை நிறைவேற்றி கொள்வதற்காக செய்யப்படுகின்றது. அது ஆரம்ப நிலை ஆன்மீகம். அது வந்து இங்கு யஜ்ஞமாக சொல்லப்படலை. அப்புறம் எப்படின்னு கேட்டா, அதே யஜ்ஞத்தை தன்னை யோகியாக மாற்றிக்கொண்டு செய்வது இங்கு தெய்வ யஜ்ஞமாக கூறப்படுகிறது. தன்னை யோகியாக மாற்றிக்கொண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை தான் வந்து 4வது அத்தியாயத்திலும் 3வது அத்தியாயத்திலும் சொல்லப்பட்ட விசேஷம். யஜ்ஞத்தையே யஜ்ஞ பாவனையுடன் அனைவருக்கும் உகந்த விதத்தில் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? யஜ்ஞ சிஷ்டாசின சந்தஹா முச்சியந்தே கர்ம கில்பிஷைஹி புஞ்சதே தே துவகம் பாப்பாஹா அப்படின்னு சொல்லப்படுகிறது.
அதாவது வந்து யார் ஒருவன் இந்த யஜ்ஞத்தினால் மீதமடைகின்ற அந்த கர்ம பலனை சுயநலத்துடன் அனுபவிக்கிறானோ அவன் திருடனுக்கு நிகரானவன் சொல்லப்படுகிறது. அப்போ ஒரு யஜ்ஞத்தை வந்து தனக்காக மட்டும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லப்படுகிறது. அப்படி பண்ணுபவன் திருடன் அப்படின்னா என்ன? அப்ப ஆன்மீகவாதியை போய் திருடன்னு சொல்லுவானே அப்படின்னா அது திருட்டிற்கு நிகராக சொல்லப்படுகிறதே ஒழிய அது திருட்டு கிடையாது. முழுமையான பலனை பெற வேண்டுமா? யாகத்தின் மூலமாக, யஜ்ஞத்தின் மூலமாக, வழிபாட்டின் மூலமாக முழுமையான பலனை பெற வேண்டுமா அப்படின்னா அவைகள் சரணாகதியுடன் ஈஸ்வரனை புரிந்து கொண்டு அந்த யஜ்ஞமானது அனைவருக்குமாக செய்யப்படும் பொழுது, குறிக்கோள் இல்லாம யஜ்ஞம் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு குறிக்கோள் வைத்தாதான் அங்க யஜ்ஞம். அக்னின்னு சொன்னாலே குறிக்கோள். அதனாலதான் சன்னியாசி வந்து நிரக்னிகி என்று சொல்லப்படுகிறான், அக்ரியா என்று சொல்லப்படுகிறான். நம்முடைய பிறந்ததிலிருந்து இறக்குற வரைக்கும் 40 சம்ஸ்காரங்கள் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்த 40 சம்ஸ்காரங்களுமே அக்னியை கொண்டு செய்யப்படுபவைகள். அதுல மேக்சிமம் அக்னியை வச்சுதான் பண்ணியிருப்போம். அப்படி சில சீமந்தம் முதலியான அந்த கர்மங்கள் கூட வந்து அந்த விளக்கை ஏற்றுவதுங்கிற அக்னியை கொண்டுதான் செய்யப்படுகிறது. அது பிரதானமாக எந்த ஒரு பூஜை என்றாலும் நம்ம விளக்கு ஏற்றுதல் அப்படின்னு நம்ம ஒன்று பண்றோம் இல்லையா, அதுவுமே அக்னி தான். பிறகு வந்து திருமணம் செய்யப்படும் பொழுது அந்த திருமணத்திற்கு அக்னி குண்டம் வளர்த்து அந்த அக்னி சாட்சியாக தானே அவர்கள் இரண்டு பேருமே வந்து மனம் ஒத்து தன்னுடைய வாழ்க்கையை தர்மத்திற்கு ஒப்படைக்கிறார்கள். அதுதான் கான்செப்ட். அப்போ அந்த அக்னி காரியங்களிலிருந்து தன்னை விலக்கி கொண்டவர் நிரக்னிகி என்று அழைக்கப்படுகிறார். அக்னி காரியம் அற்றவர் அப்படின்னு. இன்னும் சில பேர் வந்து சன்னியாசி வந்து சுயமா சமைக்கவே படாது. சமைக்கிறதுக்கு என்ன வேணும்? அக்னி வேணும் இல்லையா? அந்த அக்னியே கூட பற்ற வைக்க கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் சமைக்கவே கூடாது அப்படின்னா, அதுவும் இந்த காலத்துல வந்து பிக்ஷை எல்லா நாளுமே கிடைச்சிடும். அதான் அவர் சொந்தமா ஒரு சன்னியாசி, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சுயம் பாக்கியவர். சுயம் பாக்கின்னா தெரியுமான்னு உங்களுக்கு? சுயம் பாக்கின்னா அவர் அடுத்தவர் சமைச்சதை சாப்பிட மாட்டார். அப்படி ஒரு சாஸ்திரத்துல ஒரு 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 தபஸ் இருக்கிறது நம்ம கிட்ட. சுயம் பாக்கி அவருடைய உணவை அவர் தான் சமைத்து சாப்பிடுவார். அப்படி பார்த்தா நோயே வராது. மனைவி கூட சமைக்கிறது கிடையாது, தன்னுடைய சமையலை தானே சமைத்து சாப்பிடுபவர். அப்ப நம்மளே சமைச்சு சாப்பிடணும்னாக்கா ஆஹா விதவிதமா சமைச்சு சாப்பிடலாம்னு நம்ம நினைப்போம். <laughs> கொஞ்ச நாள் தான், ஒரு 2-3 நாட்கள் தான், அதுக்கப்புறம் போர் அடிச்சிடும். சமைக்கிறதா அப்படியே அரிசியை தின்னுடலாமேன்னு தோணும், இல்லை பழம் வாங்கி சாப்பிடலாமேன்னு தோணும், ஆரோக்கியம் குன்றி போயிடும். ஆனால் சுயம் பாக்கி அப்படிப்பட்டவர் அல்ல, இறைவனுக்கு நைவேத்தியமாக சமைப்பார் அவர். அந்த இடத்துல வந்து அவர் ஐயோ சுயநலமா இருக்கிறாரே அப்படின்னு பார்க்கக்கூடாது. அவர் வந்து ஒரு தவம் செய்கிறார்.
அப்படி ஒரு சுயம் பாக்கி சன்னியாசியா மாறிட்டார். இப்ப அவர் சமைக்கலாமா வேண்டாமா, அப்ப அவர் வந்து நிரக்னியா இல்லையா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு டிஸ்கஷன் நடந்தது எல்லாருக்கிட்டையும். அப்பதான் அவர் சொன்னார், அவர் தனக்காக சமைத்தால்தான் அவர் வந்து நிரக்னியாக இருக்க தகுதியற்றவர் என்பது பொருள். அவர் வந்து சிறு வயதிலே இருந்தே அது நைவேத்தியத்திற்காக, இறைவனுடைய நைவேத்தியத்திற்காக தான் அவர் சமைக்கிறார். அப்படிங்கும் பொழுது அது அங்க வந்து சுயநலமே கிடையாது, அந்த கேள்வியே கிடையாது, அந்த கேள்விக்கு இடமே கிடையாதுன்னு சொல்லி ஒரு பெரியவர் வந்து சொல்லிட்டார். அதுக்கப்புறம் எல்லாம் கப்சுப் அப்படின்னா அமைதியாயிட்டார். ஆனா வந்து சென்ஸ் என்ன, அதில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தனக்காக மட்டும் சமைக்கக்கூடாது, அத்துணை பேருக்கும். அப்படி பார்த்தா ஆசிரமத்துல சமையலே நடக்கக்கூடாது. ஆசிரமத்துல வந்து நிறைய பேர் வந்து அவர்கள் உணவு வந்து உண்ண வேண்டும் என்பதற்காக எப்பவுமே 24/7லாம் வந்து சில ஆசிரமங்கள்ல வந்து அந்த பாகசாலான்னா சமையல் கட்டு வந்து அந்த நெருப்போடையே போயிட்டு இருக்கும். அது ஒரு யஜ்ஞம். அது அங்கு அது யஜ்ஞமாக செய்யப்படுகிறது. பிறருக்காக செய்யப்படும் பொழுது அது தெய்வ யஜ்ஞமாக மாறுகிறது. அதனால நிரக்னிகி அப்படிங்கிறத வந்து தவறு தவறா வந்து தப்பு தப்பா நம்ம வந்து நினைச்சிடக்கூடாது. சுயநலத்திற்காக அவர் தனக்காக மட்டும் சமைத்து தான் மட்டும் வாழ வேண்டும் என்று நினைக்க மாட்டார். அக்ரியா அப்படின்னாக்கா இந்த 40 சம்ஸ்காரங்களிலிருந்தும் முறையாக தன்னை விடுவித்து கொண்டவர். அவருக்கு சம்ஸ்காரம் வந்து அவரும் யாருக்கும் செய்ய வேண்டியதில்லை, அவருக்கும் யாரும் செய்ய வேண்டியதில்லை. அதனாலதான் ஒரு சாது, ஒரு சந்நியாசம் ஏற்றுக்கொண்டவர், அதாவது முறைப்படி சந்நியாசம் ஏற்றுக்கொண்டவர். இப்ப சந்நியாசம் ஏற்றுக்கொண்டவர் வந்து ஞானியாக இருக்க வேண்டுமா அப்படின்னா அது அடுத்த அத்தியாயத்துல சொல்லப்பட போகிறது. அப்போ சந்நியாசம் வந்து இரண்டு வகைன்னு பிரிக்கிறது சாஸ்திரம். சந்நியாசம் அப்படின்னா என்னன்னு தெரியாமலேயே சன்னியாசி அப்படின்னாலே ஒரு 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 பார்வை இருக்கிறது இப்பெல்லாம். அதை வந்து உண்மையான சன்னியாசிகள்லாம் பொருட்படுத்துறது இல்லை. அதனாலதான் வந்து அதை வந்து கருத்து சுதந்திரம், அந்த சுதந்திரம், இந்த சுதந்திரம் என்னத்தையோ பண்ணிட்டு இருக்கா. பட் ஆனா சந்நியாசம் அப்படிங்கிறது இரண்டு விதம். வித்வத் சந்நியாசம், விவிதிஷா சந்நியாசம் அப்படின்னு. சந்நியாசங்கிறது முறைப்படி தன்னுடைய குடும்பத்திற்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்துவிட்டு நிறை நிலையை அடைவதற்காக, ஞானத்தை பயிலுவதற்காக ஒரு குருவை நாடி செல்லும் பொழுது சந்நியாசம் மேற்கொண்டு படிப்பதற்காக, ஞானத்திற்காக சந்நியாசம் பெறுவது அப்படின்னா விவிதிஷா சந்நியாசம். அப்போ இல்லறத்தினுடைய டியூட்டி, அதாவது கடமைகளை பாரமாக நினைத்து விட்டு ஓடி வர்றதுக்கு பெயர் இந்த சந்நியாசம் கிடையாது. ஞானத்தின் பால் இருக்கக்கூடிய அந்த வேட்கையின் பொருட்டு, நிறை நிலையை பொருட்டு, நம்ம தாயுமானவர் சொல்லுவார் இல்லையா, சும்மா இருப்பதுவே சுகம் சுகம் என்று இம்மாள் அரிதற்கு எளிதோ பராபரமே அப்படிம்பார். சும்மா இருப்பதுவே சுட்டற்ற பூரணம் என்று எம்மாள் அறிவதற்கு எளிதோ பராபரமே. இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கிறது.
சும்மா இருக்கிறதுன்னா சும்மா சும்மா இருக்கிறது இல்லை. நம்ம அருணகிரிநாதரை வந்து முருகன் சொன்னார் இல்லையா, சும்மா இரு சொல்ல அற அப்படின்னார். என்னத்தையும் பேசாத, அமைதியா இரு. இந்த உலகம் என்பது ஈஸ்வரன். அப்படிப்பட்ட அந்த ஒரு மனநிலை வரணும். சரியா? அப்போ தன்னால் அந்த கடமைகள் செய்யப்படலைன்னாலும் அந்த கடமைகள் ஈஸ்வரன் மூலமாக ஆற்றப்படுகின்றன அப்படிங்கிறது. அதுல விதிவிலக்கெல்லாம் உண்டு. தன்னுடைய குடும்பத்தில் நம்ம இவர் ஸ்ரீ ராகவேந்திரர் ஆகட்டும், பிறகு நம்ம கரூர்ல இருக்கார் இல்லையா நம்ம சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகள், அவருடைய சமாதி வந்து கரூருக்கு பக்கத்துல நெரூர்ல இருக்கிறது. இவர்கள்லாம் திருமணம் ஆன உடனே கிளம்பிட்டார். திருமணம் அவர் வந்து சதாசிவ பிரம்மேந்திரவர் வந்து திருமணமே பணிகடல போயிட்டார், சன்னியாசம் போயிட்டார். அப்போ வந்து கடமையெல்லாம் விட்டுட்டு ஓடி போயிட்டார் அப்படிங்கிறது இல்லையா. அவைகள் விதி விலக்குகள். அங்க வந்து அவ்வளவுதான். அங்க அந்த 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 ஒரு அந்த ஒரு பகுதி வந்து முற்று பெற்று விட்டது. அவர்களுடைய மனசுல லெவலேசமும் கிடையாது. ஸ்ரீ ராகவேந்திரரும் அப்படிதான் சொல்லப்பட்டது. ராகவேந்திரனுடைய துணைவியார் அந்த அம்மா வந்து அப்புறம் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனாலும் கூட இறைவனுடைய அடியை அவர்கள் பெற்றிருப்பார்கள். இதெல்லாம் இந்த விதி விலக்கு அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், விதி அப்படின்னு அனைவருக்கும் பொதுவான விதி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, ஞானத்தின் பொருட்டு மேற்கொள்ளப்படுவது சந்நியாசம். பயத்தின் மேலிட்டால் மேற்கொள்ளப்படுவது சந்நியாசமே கிடையாது. இந்த காவி உடை வந்து எல்லாருக்கும் போதும். யாராவது சொந்தம்னு நினைக்கிறோமா? இன்ஃபேக்ட் இந்த காவி வந்து எல்லாருக்கும் மிகவும் பிடிக்கும். அதுவும் நீங்க வந்து இந்தியாவில் வந்து பிறந்துட்டீங்கன்னாக்கா இந்த காவி வந்து அவ்வளவு அட்ராக்டிவான ஒரு பொருள், நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ரொம்ப வந்து கோபமும் வரும். அதுதான் விஷயம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். படித்த அந்த அந்த மகான்கள், சன்னியாசிகள், ஞானிகள், இல்லறத்தில் இருக்கக்கூடிய சன்னியாசிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். காவியெல்லாம் போடாம சாதாரணமாக இறைவனுடைய தொண்டாற்றி கொண்டு ஒரு விளம்பரம் கிடையாது. இன்ஃபேக்ட் அவர்கள் வந்து ஒரு ருத்ராட்ச மாலை கூட அணியிறது கிடையாது. பார்த்தால் பூரண ஞானியாக திகழ்கின்றார்கள். அப்படிப்பட்ட எத்தனையோ பேரை நம்ம பார்த்திருக்கோம். அப்படி பார்க்கும்போது அவர்களுடைய காலில் விழுவது கூட தவறு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு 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 ஞான பிழம்பாக திகழ்கின்ற மக்களை கொண்டது நம்முடைய சமுதாயம். அதனால அந்த எல்லாவற்றையும் பற்றியும் கம்யூனிட்டி அடிச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு தன்னுடைய அமைதியையும் கெடுத்துக்கிட்டு அடுத்தவர்களுடைய அமைதியையும் கெடுத்து கொண்டு தெரிகின்ற அந்த கூட்டத்தை பற்றி நாம் இங்கு சிந்திக்க வேண்டியது அவசியம் அல்ல. ஆனாலும் கூட சந்நியாசம் இரண்டு வகைப்பட்டது என்கின்ற தெளிவு நமக்கு வேணும் இல்லையா? நமக்கு உள்ளத்துல தெளிவு வேணும் இல்லையா? சொல்றவங்க என்ன சொன்னாலுமே சாஸ்திரம் என்னப்பா சொல்றது? இப்ப சன்னியாசங்கிறது ஒரு வேண்டாத ஒரு வேலையா சமாச்சாரமா அப்படின்னா அப்படி அல்ல.
சந்நியாசம் என்பது ஞானத்திற்காக பெறப்படுகிறது. அப்படி ஒரு நிலை இங்க இருக்கிறது பாருங்களேன். வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய பொறுப்புகளிலிருந்து நீ பொறுப்பாக விடுபடுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கக்கூடிய சமுதாயமே பாரத நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய சனாதன தர்மத்தில் ஏற்பட்ட சமுதாயம் தான். அப்படி ஒரு வாழ்க்கை முறை ஏற்றுக்கொள்ளப்பட்டது அந்த காலத்திலும் இந்த காலத்திலுமே. எத்தனையோ பேர் வந்து விதவிதமான கமெண்ட்ஸ் அடித்தாலும் அதற்கு என்கின்ற அந்த ஒரு மதிப்பானது அதை புரிந்து கொள்பவர்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நம்முடைய நாடு அந்த தர்மத்திற்கு கொடுக்கின்ற மதிப்பை இழக்கவில்லை. அதுதான் ஈஸ்வரனுடைய தன்மை. அது அப்புறம் இன்னொரு சந்நியாசம் என்ன அப்படின்னா, முதல்ல குரு கிட்ட போய் நன்கு படித்து விட்டு அதற்கு பிறகு படிப்பையெல்லாம் முடித்த பிறகு முறைப்படி சந்நியாசம் மேற்கொள்ளுதல். இப்படி இரண்டாவது முறை இருக்கிறது இல்லையா, படித்து முடித்த பிறகு ஏற்றுக்கொள்ளுதல், அவரைத்தான் நிரக்னிகி என்று சொல்லப்படுகிறது. அவருக்கு தான் இந்த யஜ்ஞம் செய்யாமல் இருக்கக்கூடிய தகுதி உண்டு. அவர் யஜ்ஞம் பண்ணிலன்னா அதை வந்து குற்றம் கிடையாது. மற்றவர்கள் யஜ்ஞம் செய்யவில்லை என்றால் வாழ்க்கையில் அவர்களுடைய வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறது. நான் சொல்றது அக்னி காரியமா நம்ம சொல்லலை, அக்னி காரியம் மட்டும் சொல்லலை, யஜ்ஞ காரியம் என்று சொல்லுகிறேன். இது என்ன, இது ஏன் சுவாமிகளே இந்த இடத்துல சொல்லிட்டு இருந்தீங்க, அது ஐந்தாவது அத்தியாயத்துல வரப்போறதே அப்படின்னா, இல்லை, சன்னியாசிக்கு நிரக்னிகி என்பது ஒரு பெயர், அக்னி காரியம் அற்றவர். அப்ப அவருக்கு வந்து யஜ்ஞம் செய்ய அவசியமே கிடையாது. அப்ப அவர் என்ன யஜ்ஞம் பண்ணி கொண்டு இருக்கிறார் அப்படின்னா, அவர் பிரம்ம ஞான வேள்வி என்கின்ற மகா யஜ்ஞத்தை செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு இந்த உலகம் தன்னிலிருந்து வேறானது அல்ல, அவருக்கு இந்த உலகம் ஈஸ்வரனிலிருந்து வேறானதல்ல, ஈஸ்வரன் அவருக்கு வேறானவர் அல்ல, அனைத்தும் ஒன்று, அத்வைத்த பரம்பொருள் அகம் பிரம்மாஸ்மி என்பதில் அவர் திளைத்து நிற்பார். ஆனால் அதை வெளியில சொல்ல மாட்டார், வெளியில சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் அந்த பரமானந்தத்தில் திளைப்பார். அப்படி திளைப்பவர் வந்து உலகம் தன்னை பத்தி என்ன சொல்லிக்கிட்டு இருக்குன்னு தெரியலையே, யார் என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படிங்கிற பிரச்சனையே அவருக்கு கிடையாது. அவர் அத்வைத அகண்டாகார பிரம்ம விருத்தியில் நிலை பெற்றிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஞானி இந்த சாதாரண யஜ்ஞத்தை விட பல்லாயிரம் மடங்கு மேலான பிரம்ம யஜ்ஞத்தில், பிரம்ம ஞான யஜ்ஞத்தில் நிலை பெற்றிருக்கின்றார். அப்படிங்கும் பொழுது அவரே யஜ்ஞ ஸ்வரூபம். அதனாலதான் இந்த காவி, இது அக்னி ஸ்வரூபம், இது யஜ்ஞ ஸ்வரூபமாக பார்க்கப்படுகிறது. இந்த அதை காவி போடலை அப்படின்னாலும் அந்த நிலையில் இருப்பவர்கள் அனைவருமே அந்த ஞான நிலையில் அந்த யஜ்ஞத்தை புரிந்து கொண்டவர்கள் ஆகின்றார்கள்.
எவ்வளோ ஒரு உயர்ந்த சமாச்சாரம். இதுல யாருக்காவது இவர்களுக்கு பாத்தியத்தை இல்லை, இவர்களுக்குத்தான் பாத்தியதை உண்டு, இந்த குறிப்பிட்ட மக்கள் தான் இதை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆதிசங்கரர் காசியில் குளித்து விட்டு அவர் ஒரு அந்த கோயிலுக்குள்ள நுழையும் பொழுது ஒரு சண்டாளன் குறுக்க நிற்க இவர் அப்படியே போ போ அப்படின்னு சொல்றார். கச்ச கச்ச அப்படின்னு சொல்லும் பொழுது, யாரை போக சொல்லுகின்றீர்கள் ஆச்சாரியரே? சரீரத்தையா, மனதையா, புத்தியையா, அல்லது எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் கூடிய பிரம்மனையான்னு கேட்ட உடனே அப்படியே சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணினாருன்னு சொல்லுவார். அப்ப அந்த ஞான நிலையில் இருப்பது அனைவருக்கும் போதும். மனிதனாக பிறக்கிறதே அதற்கு ஒரு தகுதி. அவ்வளவு உயர்ந்த சமுதாயம் நம்முடைய சமுதாயம். யக்ஞ காரியமே மனிதனுடைய காரியம். ஆனால் அக்னியை கொண்டு மட்டும் யக்ஞம் அல்ல, யக்ஞம் பல்வேறு விதமானது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு இந்த ஸ்லோகத்தினுடைய முதல் வரியில் தெய்வ யக்ஞம் என்பதை செய்கிறார்கள் என்று சொல்லி, பிறகு இரண்டாவது வரியில் பிரம்மாக்னௌ அபரே யக்ஞம் யக்ஞேனைவ ஜுஹ்வதி அப்படின்னு சொல்லி ஜீவ பிரம்ம ஐக்கியம் என்கின்ற ஹோமத்தை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இரண்டாவது யஜ்ஞத்தை சொல்லுகிறார். ஆக்சுவலி இரண்டாவது யஜ்ஞம் என்பதே தலை சிறந்த முதல் யஜ்ஞம். அதனால நம்ம என்ன புரிஞ்சுக்கிடணும், முதலில் இந்த இரண்டாவது வரியில் சொல்லப்பட்ட யஜ்ஞத்தை முதலில் நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். பிரம்ம ஞான யஜ்ஞம் என்பது முதல் யஜ்ஞம். இரண்டாவது யஜ்ஞம் தெய்வ யஜ்ஞம் என்பது. தெய்வ யஜ்ஞம் என்பது நாம் நிஷ்காமியமாக செய்வதை இங்கு குறிக்கிறது அப்படின்னு சொல்லி முடிக்கின்றார். அடுத்த ஸ்லோகம் படிச்சுடுவோம். ஸ்ரோத்ராதீனிந்திரியாண்யன்யே சம்யமாக்னிஷு ஜுஹ்வதி சப்தாதீன் விஷயான் அன்யே இந்திரியாக்னிஷு ஜுஹ்வதி. இந்த ஸ்லோகத்தில் இந்திரிய சம்யம யஜ்ஞம் அப்படிங்கிறத இவர் கொண்டு வரார். இப்போ பிறகு விஷய கிரகண யஜ்ஞம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தில் நமக்கு புரிய வைக்கின்றார். இப்ப இந்திரிய சம்யம யஜ்ஞம் என்றால் என்ன? இந்த இடத்தில் நமக்கு சில அறிமுகங்கள் தேவைப்படுகின்றன. நம்முடைய சாஸ்திரம் பல்வேறு தரப்பட்ட விஷயங்களை, ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பேசுகின்றது. இப்ப வேதாந்தம் அத்தனைக்கும் மேலாக இருந்து அத்தனை தரப்பட்ட வகைப்பட்ட ஆன்மீக சமாச்சாரங்களையும் ஒருங்கே இணைத்து தலை சிறந்த ஞானமாக அகம் பிரம்மாஸ்மி என்கின்ற ஐக்கிய ஞானமானது நிற்கின்றது. ஆனால் அதற்கு கீழே பல்வேறு படித்தரங்கள் இருக்கின்றன.
இப்போ யோக சாஸ்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கிறது. அந்த யோக சாஸ்திரத்தில் ஒரு யோகியாகப்பட்டவர் தன்னுடைய சரீரத்தையே உருக்குவார். தியானம் என்கின்ற பெயரிலும், பிராணாயாமம் என்கின்ற பெயரிலும், பிறகு பிரத்யாகாரம் என்கின்ற பெயரிலும், இப்படி நிறைய அந்த அஷ்டாங்க யோகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையுமே அவர் தன்னை மேலான உயர்ந்த லட்சியத்திற்கு தயார்படுத்துவதற்காக அமைக்கப்பட்ட தவம் முதலிய இந்த தவத்துடன் கூடிய கர்மங்களாக இருக்கின்றன. இப்ப அதெல்லாம் ஒரு கேட்டகரியா பிரிக்கிறார் பகவான் கிருஷ்ணருடைய லிஸ்ட் இது. வேற எந்த சாஸ்திரத்திலுமே இவ்வளவு சொல்லப்படலை. இந்த 12 யஜ்ஞத்துல யோகா சாஸ்திரம், மீமாம்சா சாஸ்திரம். மீமாம்சா அப்படின்னா என்ன? பூர்வ மீமாம்சா. பூர்வ மீமாம்சாங்கிறது என்ன? கர்மத்தை ஆராய்ச்சி செய்வது, அதையும் கூட ஒரு யஜ்ஞமாக எடுத்துக்கிட்டார். அப்புறம் சாங்கிய பிலாசபி. சாங்கிய பிலாசபி என்னன்னா அவர்கள் சில பல விஷயங்களை ஒரு யஜ்ஞமாக செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத அதையும் செய்துவிட்டார். அப்போ இந்த யஜ்ஞங்கள் ஒரு வித்தியாசமாக நம்முடைய உடல், மனம், புத்தி, இந்திரியங்களில் செய்யப்படுவதாக இங்கு பகவான் கொடுத்திருக்கின்றார். இந்திரிய சம்யம யஜ்ஞம் அப்படின்னா இந்திரியங்களை நாம் ஒழுங்குபடுத்துவதே ஒரு யஜ்ஞம் அப்படின்னு சொல்றார். அது எப்படி அப்பா அப்படின்னா இந்திரிய கட்டுப்பாடு. இப்ப ஆன்மீகத்திற்கும் வாழ்க்கைக்கும் தேவை என்ன? இந்திரிய நிகிரகம். அப்ப இந்திரிய நிகிரகமே ஒரு யஜ்ஞம்னு சொல்றார். ஒரு ஆன்மீகத்துல இருக்கின்றவரெல்லாம் அவர் நாக்குக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. பிறகு அப்புறம் என்ன, காதுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, தோலுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. ஆனா நம்ம அத்தனைக்கும் அடிமையாக இருக்கிறோமா இல்லையா? நாக்குக்கு அடிமையா இருக்கும். எப்ப பார்த்தாலும் சாப்பிடணும் சாப்பிடணும் சாப்பிடணும். பல நேரம் பசியே இருக்கிறதுல, ஆனா சாப்பாடு சாப்பிடணுமேன்னு அந்த டைமுக்கு போய் பசிங்கிற பேர்ல எதையோ பிடிச்சி சாப்பிட்டுட்டு வந்துடும். நமக்கு பாட்டு கேட்காம இருக்க முடியாது, நியூஸ் கேட்காம இருக்க முடியாது, தன்னை பற்றி யாராவது பெருமையா பேசணுமேன்னு சொல்லி அந்த ஏக்கத்தோட அதை கேட்காம இருக்க முடியாது இல்லையா? வாய் அடுத்தவர்களை பத்தி பேசாம இருக்க முடியாது, ஏதாவது ஒருத்தரை திட்டாம இருக்க முடியாது, யாரையாவது கமெண்ட் அடிக்காம இருக்க முடியாது. இதெல்லாம் இல்லாம இந்திரிய நிகிரகம், எதை செய்ய வேண்டுமோ அதை மட்டும் ப்ராப்பரா பண்றது. இது சாதாரண தவம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னும் பல்வேறு படித்தரத்தில் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம் என்று கூறி எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பெயர் அருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான லட்சுமி கட்டாட்சங்களும் பூரண சித்திகளும் வாய்க்கப் பெற வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.